தென்சென்னை நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் எம் முனுசாமி அவர்களை விருது பெற்றுக்கொள்ள மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம்.
தென் சென்னை மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் ராஜசேகரன்.
ஒவ்வொரு காரியமும் நாம்
அனைவருக்கும் இனிய இந்த சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம், வேட்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இங்க கூடி இருக்கிறத பார்த்தீங்கன்னா மிக சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம தனித்தனியா வேட்பாளரா இருந்தோம். தனித்தனியா வேட்பாளரா ஆன்லைன்ல பார்த்திருப்போம், இல்ல பேப்பர்ல பார்த்திருப்போம். இங்க அனைவரையும் கூப்பிட்டு நம்மள வீட்டுல கூட பாராட்டி இருக்க மாட்டாங்க, அவங்கவுங்களுடைய வீட்டுல எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருப்பாங்க. மகிழ்ச்சி என்னன்னா இவ்வளவு பேரையும் கூப்பிட்டு ஐயா சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்து நம்மள ஒரு ஒருங்கிணைச்சு இந்த சுதந்திர தின அன்று கூப்பிட்டு இந்த சுதந்திர ரத்னா விருது வழங்குந்து மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம உன்னோட இது வந்து எல்லாருக்கும் ஒரு சிறப்பான செய்தி ஒண்ணு நான் சொல்றேன். என்னன்னா ராமச்சந்திரன் அவர் எம்ஜிஆர் இருக்காரு இல்லைங்களா, அவரு bharatha rathna வாங்கினாரு. நாம ஹலோ எம்ஜிஆர் அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்து bharatha rathna, அதாவது நம்மளுடைய தேச லெவல்ல அவர் bharatha rathna விருது வாங்கினாரு. அதற்கு நிகரா நம்மளை கூப்பிட்டு அழைச்சி வாட்ஸ்அப்ல உங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டு போட்டோ, இதுல வந்து மிகப்பெரிய செயல்பாடு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரும் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. இது எனக்கு தெரிஞ்சு நம்ம சுதந்திர ரத்னா விருது இப்ப கொடுக்கணும்ன்ற எண்ணம் வந்ததே பெரிய சிறப்பு. அதை விட சுதந்திர தினத்தை அன்று கொடுக்கணும்ன்ற சிறப்பு. இதுல சுதந்திர தினத்தை ஈக்குவலா bharatha rathna விருது வாங்கின எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய பேர் நம்ம ஐயாவுடைய ராமச்சந்திரன் ஐயா இருக்காரு. அடுத்தது அவரு கூட தமிழ் அண்ணன் இருக்காரு, தமிழ் செல்வன் இருக்காரு, ஆவடி ஐயா குமார் ஐயா வந்து சிறப்பா தெரிக்க விடுவாங்க சொல்லுவாங்க பாருங்க. அதை மாதிரி சிறப்பான சிறப்புரையை கொடுத்தாங்க. இந்த மாதிரி சிறப்பா தமிழ்நாட்டுல யாராலையும் இனிமேல் நடத்தவும் முடியாது, யோசிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் இந்த சுதந்திர ரத்னான்ற அவார்டு விருது அவங்களுக்கு வழங்கணும்னு நினைச்சதுக்கே அவருக்கு கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவிச்சு ஆக்ரோஷமா உங்களால முடிஞ்ச அளவுக்கு கை தட்டுங்க. ஏன்னா மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா bharatha rathna எம்ஜி ராமச்சந்திரன், இனிமேல் நான் சுதந்திர ரத்னா இரா பிரகாஷ்.
ஓகேங்களா? இப்ப இருக்கிற எல்லா வேட்பாளரும் இனிமேல் விசிட்டிங் கார்டு அடிச்சாலும் சரி, நோட்டீஸ் அடிச்சாலும் சரி, உங்க வீட்டுல பேனர் வச்சாலும் சரி, போர்டு வச்சாலும் சரி, வேட்பாளர் வீட்டுல எல்லாம் போர்டு வைங்க. ஒரு ஒரு வேட்பாளர் வீட்லயும் சுதந்திர ரத்னா இரா பிரகாஷ், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி வட்டம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு, india போட்டுருங்க. ஏன் அந்த சுதந்திர ரத்னா போடுறோம்னா லாஸ்ட்ல இந்தியான்றதை சேர்த்துக்கணும். நீங்க உங்க அட்ரஸ் பேர் மட்டும் போட்டுறாதீங்க. சுதந்திர ரத்னா இரா பிரகாஷ், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி வட்டம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு, india, இது ஃபுல்லா போடுங்க. எந்த விளம்பரம் பார்த்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்த தேர்தலில் சுதந்திர ரத்னான்றதை சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடிஷனலா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். இந்த சுதந்திர தினத்தன்று சுதந்திர ரத்ன அவார்டை நம்ம வாங்குறதுக்கு, விருதை வாங்குறதுக்கு, அதாவது நம்ம வீட்டுல கூட எதிர்ப்பு தெரியுது, சுதந்திரம் இல்லை. வீட்டுல கூட நம்ம வேட்பாளர் நிக்கிறது சுதந்திரம் இல்லை. வீட்டுல இருக்கிற நம்ம கூட நண்பர்களுக்கு அந்த நம்ம கிட்ட சுதந்திரம் தரல, ஏன் இந்த வேலை, ஏன் இந்த வேலைன்னுவாங்க. ஆனா அந்த சுதந்திரத்தை நம்ம பெற்று நாமளா எடுத்து கையில எடுத்து போராடி நம்ம வேட்பாளரா நின்னு நாமளே போட்டு வெற்றி வேட்பாளர். எப்ப வெற்றி? விண்ணப்பம் கொடுத்தப்ப வெற்றி. நம்ம அந்த வெற்றி இன்னைக்கு முழுமையா அடையிறோம் நம்ம எல்லாரும் இந்த சுதந்திர ரத்னா என்ற விருதை பெற்று. இதை நான் ஃபர்ஸ்டே பேசணும்னு நினைச்சேன். அந்த எம்ஜிஆர் வந்து ஈரோடு ஐயா வந்து அதை சொல்லிட்டாரு. அதனால நான் முந்தி முந்தி கேட்டுட்டே இருந்தேன் ஐயா கிட்ட நான் பேசிடுறேன் பேசிடுறேன்னு. ஏன்னா நம்ம நிறைய கருத்து யோசிச்சு வச்சிருந்திருப்போம். அந்த யோசனை எல்லாத்தையுமே நம்மளுடைய முன்ன பெரியவங்க எல்லாருமே பேசிட்டாங்க. இங்க இந்த சிறப்பா ஏற்பாடு செய்து கூட உறுதுணையா இருந்த நூறு ஐயாக்கு நன்றி. அந்த அவருடைய பங்களிப்பு நம்மளால தர முடியாது. அதனால என்னுடைய நன்றி, அது சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒவ்வொரு செயல்பாடுக்கும் நம்ம இங்க வந்து பாருங்க, அவருக்கு யாரும் நமக்கு தெரியாது, யாருமே யாருன்னு தெரியாது. ஆனா இந்த சுதந்திரத்தை அணிந்து சுதந்திரமா எல்லார்ட்டையும் பேசி பழகணும். பக்கத்துல யார் யாருன்னே தெரியாது. பஸ்ல உட்கார்ந்து வந்தா கூட நம்ம யார்ட்டையும் பேச மாட்டோம், பயப்படுவோம். ஆனா இங்க வந்து யாருக்கும் எந்த ஒரு பயமும் இல்லாம முதல் முறை பாக்குற மாதிரியே இல்ல. எல்லாருமே அந்த சந்திரசேகர் ஐயாவெல்லாம் முகத்தை பார்த்தோன்னே இன்னமும் நம்ம பக்கத்து வீட்டுல நம்ம ரிலேஷனோ இல்ல உறவினரோ நண்பரையோ பாக்குற மாதிரியே இருக்கு. அதே மாதிரி ஐயா பேசும்போது பேசுறதுக்கு முன்னாடி ஆழ்ந்த சிந்தனையிலேயே இருந்தாரு ஆவடி ஐயா. அவரை பார்த்து ஐயோ பேச மாட்டாரு, நம்ம போறா சிரிக்க மாட்டாரு, என்ன யோசனையில இருக்காரு, என்ன பேசலாம், இவங்களுக்கு என்ன ஊக்கம் கொடுக்கலான்னு. அந்த மாதிரி ஒரு அருமையான கணீர் கணீர்ன்ற வார்த்தையான பேச்சுல தெரிவிக்க விட்டாரு. அதே மாதிரி ஐயாவுடைய அந்த நம்ம இந்த தமிழர் அவருடைய கட்சி சார்பாகவும் இந்த தமிழர் அடித்தளம் அறக்கட்டளை சார்பாகவும் இவங்களெல்லாம் கூப்பிட்டு பெருமைப்படுத்தணுன்ற நினைச்சு அந்த சிந்தனையை செஞ்சதுக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கத்தையும் நன்றிகளையும் உங்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்து, எங்க தமிழ்நாடே இங்க இருக்குன்னுட்டாரு ஐயா. இவரு சந்திரசேகர் ஐயா வந்து தமிழ்நாடே இங்க பார்க்க வச்சுட்டாரு. எல்லா மாவட்டத்துல இருந்து வந்துட்டாங்க, எல்லா வேட்பாளர் வந்துட்டாங்க. விடுபட்டவங்க வருத்தப்பட வேண்டாம். இந்த ஷீல்டு அவருடைய எண்ணத்துக்கு நிகர். நம்ம அந்த ஷீல்டு வந்து வீட்டுக்கு வரும். அவங்க யாரும் வருத்தப்பட வேண்டாம். இங்க வந்து வாங்க முடியலன்னு வருத்தம். இங்க வந்ததே நம்மளுக்கு பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்புவார் ஐயா. வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்தது எப்படி நடந்ததுன்றதையும் அனுப்புவாரு. உங்களுடைய நீங்க நாளைக்கு அவரு அனுப்புன உடனே உங்க ஸ்டேட்டஸ்ல வச்சிருங்க. ஐயா என்ன அனுப்புனாலும் அதை ஸ்டேட்டஸ்ல வைங்க. உங்க பேரை போடுற இடத்துல சுதந்திர ரத்னா ஈரா பிரகாஷ்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போடுங்க. இனிமேல் எனக்கு தமிழ்ல சிறப்பா ஐயா மாதிரிலாம் பேச தெரியாது. நான் ஏதாவது தவறுதலா ஏதாவது பேசியிருந்தா எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். என்னுடைய மகிழ்ச்சிக்கு சொல்லுவாங்கல்ல, மற்றற்ற மகிழ்ச்சின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கேன் நான் இங்க வந்ததுல. எல்லோருக்கும் நன்றி. வேட்பாளர்கள் பாராட்டுகள், பெரியோர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
எங்கள் ஓட்டு உங்களுக்கு.